அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பற்றிய முழுமையான தகவல்களை வினா விடை வடிவில் பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பது வினாக்கள். இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கவிமணி தேசிக விநாயகனார் எழுதிய முதல் நூல் எது? ஆன்சர் அழகம்மை ஆசிரியர் விருத்தம். ஆன்சர் என்ன? அழகம்மை ஆசிரியர் விருத்தம். அடுத்த வினா, தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுக்கு கவிமணி எனும் பட்டத்தை வழங்கியது யார்? ஆன்சர் தமிழ்வேல் உமா மகேஸ்வரன் பிள்ளை. ஆன்சர் என்ன? தமிழ்வேல் உமா மகேஸ்வரன் பிள்ளை. அடுத்த வினா, தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுக்கு எந்த ஆண்டு கவிமணி என்னும் பட்டம் அளிக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. அடுத்த வினா பாருங்க, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பிறந்த ஊர் எது? ஆன்சர் தேலூர். ஆன்சர் என்ன? தேலூர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? எத்தனை ஆண்டுகள்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள். ஆன்சர் என்ன? முப்பத்தி ஆறு. அவர் பிறந்த ஆண்டு, அவர் எந்த ஆண்டு பிறந்தார்? கரெக்டாக ஆன்சர் சொல்லுங்க. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு. ஆன்சர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு. அடுத்த வினா பாருங்க, இந்திய அரசு எந்த ஆண்டு கவிமணி தேசியம் விநாயகம் பிள்ளை அஞ்சல் தலையை வெளியிட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஐந்து. ஆன்சர் என்ன? ரெண்டாயிரத்தி ஐந்து. ஆசிய ஜோதி யார் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா எனும் நூலின் மொழிபெயர்ப்பு நூல்? ஆன்சர் ஆன்சர் என்ன சொல்லுங்க? அர்னால்டு. ஆன்சர் என்ன? அர்னால்டு. அடுத்த வினா, பொறுத்துக. ஆசிய ஜோதி எந்த ஆண்டு வெளிவந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. மலரும் மாலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. மருமகள் வழி மாமியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. கதர் பிறந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அப்போ ஆன்சர் ஏ. நாஞ்சில் நாட்டு கவிஞர் என அழைக்கப்படுவர் யாரு? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுக்கு தேலூரில் நினைவு இல்லம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆன்சர் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு. அடுத்த வினா, கவிமணியின் உமர்காயாம் பாடல்கள் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? உமர்காயாம் பாடல்கள் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆன்சர் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. கீழ்கண்டவற்றில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களினுடைய மொழிபெயர்ப்பு நூல் எது? ஆசிய ஜோதி தான். எந்த நூலை தழுவி வந்து மொழிபெயர்க்கப்பட்டது? Light of Asia. அது எழுதுனது யாரு? அர்னால்டு.
அடுத்த வினா, கீழ்கண்டவற்றில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் இயற்றிய நூல் எது? இதில் அவர் இயற்றிய நூல் எது? ஆசிய ஜோதி, மலரும் மாலையும், கதர் பிறந்த கதை. இது மூணுமே அவர் இயற்றிய நூல்கள் தான். அப்போ ஆன்சர் என்ன? அனைத்தும் சரிங்கிறதா ஆன்சர். கீழ்கண்டவற்றில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களினுடைய சிறப்பு பெயர் அல்லாதது எது? சிறப்பு பெயர் இதில் தப்பாக எது கொடுத்துருக்காங்க? குழந்தை கவிஞர், தழுவல் கலைஞர், நாஞ்சில் நாட்டு கலைஞர். இது மூணுமே அவருடைய சிறப்பு பெயர். மக்கள் கவிஞர் அப்படிங்கிறது தான் தவறானது. கவிமணி தேசிக விநாயகனார் எந்த ஆண்டு மனோன்மணியன் மறுபிறப்பு எனும் திறனாய்வு கட்டுரையை எழுதினார்? எந்த ஆண்டு எழுதினார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்தீர்கள் வேண்டுமம்மா என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாருங்க, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களினுடைய பெற்றோர் யார்? ஆன்சர் சிவதானு பிள்ளை, ஆதிலட்சுமி. கவிமணி தே கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய ஆசிரியர் யார்? ஆசிரியர் யார் சொல்லுங்க? சாந்தலிங்க தம்பிரான். ஆன்சர் சாந்தலிங்க தம்பிரான். கீழ்கண்டவற்றுள் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதிய நகைச்சுவை நூல் எது? நகைச்சுவை நூல் எது சொல்லுங்க? மருமக்கள் வழி மான்மியம். குழந்தை கவிஞர் என அழைக்கப்படுவர் யாரு? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி எழுதிய வரலாற்று நூல் எது? காந்தலூர் சாலை. ஆன்சர் என்ன? காந்தலூர் சாலை. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலை பாடியவர் யாரு? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தேசிய விநாயகத்தின் கவி பெருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை என்று கவிமணியை பாராட்டியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். ஆன்சர் என்ன? நாமக்கல் கவிஞர். கவிமணியினுடைய கவிதைகளை புரிந்து கொள்வதற்கு பண்டிதராக வேண்டியதில்லை, படிக்க தெரிந்த எவரும் பொருள் கொள்ளத்தக்க எளிய நடை என்று கூறியவர் யார்? Answer T K Shanmugam. Answer என்ன? T K Shanmugam. போராட்டமும் பரபரப்பும் மிகுந்த காலத்தில் வாழ்ந்த போதிலும் அவருடைய உள்ளமும் கவிதைகளும் அமைதியும் இனிமையும் உடையதாக விளங்கியது விந்தையே என்று கூறியவர் யார்? ஆன்சர் மு வரதராசனார். ஆன்சர் என்ன? மு வரதராசனார். தேசிக விநாயகம் பிள்ளையின் பாடல்கள் தமிழ் மக்களுக்கு கிடைத்த பெருஞ்செல்வம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாருங்க, டிகேசி. ஆன்சர் என்ன? டிகேசி. கவிமணி எழுதிய மனோன்மணியம் என்னும் நூல் எந்த இதழில் வெளியானது? ஆன்சர் திராவிடன். ஆன்சர் என்ன? திராவிடன். பாரதியார் பாக்களில் புயல் வீசுகின்றது, பிள்ளை அவர்களின் பாக்களில் தென்றல் தழுவுகின்றது என்று கூறியவர் யார்? ஆன்சர் ரம்போலா. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இறந்த ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.